guruve saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். இவரை பற்றி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவரோட ஆரம்ப காலத்தில் இவருக்கு குருவாக யார் இருந்தார், எவரிடம் இருந்து கல்வியை கற்றார், இசையை கற்றார், இலக்கணங்களை கற்றார்னா அப்பா கிட்ட இருந்து தான் கற்றார். இவர் அப்பா பேர் mallaya dhasarனு சொன்னோம். இவருடைய அப்பாவும் உபன்யாசங்கள் செய்யக்கூடியவர். அவர் தான் தன்னோட பையனான தன்னோட மகனான வாரியார் சுவாமிகளுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தார். இவங்க குடும்பத்தில் நிறைய பசங்கள், நிறைய குழந்தைகள். இந்த வாரியாருக்கு இதில் ஆர்வம் இருக்கிறதுனால இதை தொடர்ந்து அவருக்கு கொடுத்து கொண்டிருந்தார். தான் எந்த ஒரு இடத்திற்கு ஒரு sorpozhivuக்காக போகணும்னாலும் mallaya dhasar வாரியாரையும் கூட்டின்னு போவாராம், பக்கத்தில் உட்காத்தி வச்சுப்பாராம். ஒரு 15 வயசுல அப்பாவோட கூட போய் ubanyasam பண்ண ஆரம்பிச்சார். யாரு? வாரியார் சுவாமிகள். 19 வயசுல தனியா ubanyasam ஆரம்பமானது, தனியானது. அதாவது ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் கன்றுக்குட்டியானது தாய் பசுவுடன் காணப்படும். ஒரு காலகட்டத்துக்கு மேல கன்றுக்குட்டி வளர்ந்த பின்னால் கன்றுக்குட்டி தானாக நிற்கணும், யாரையும் எதிர்பார்க்க கூடாது. வாழ்க்கையில மிகப்பெரிய தத்துவம் அது. யாரையும் நாம் சார்ந்திருக்க கூடாது. ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் சார்ந்திருக்கணும். அதனால தான் சொல்லுவோம், உன் காலில் நீ நில்லு அப்படிம்போம். உன் காலில் நீ நில்ற அப்படிம்போம். ஏன்? எல்லாத்துக்கும் நம்ம மற்றவர்களுடைய உதவியை கேட்கிறோம். நமது முன்னேற்றத்திற்கு மற்றவர்களது உதவி தேவைன்னு போய் நிற்க நிற்க ஆரம்பித்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் அதே குணம் நமக்கு அமைந்துவிடும். வாரியார் சுவாமிகள் பாருங்க, 19 வயசுல ubanyasam ஆரம்பிச்சது. அது எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னா ஒரு சுவாரஸ்யத்தோடு ஆரம்பிச்சது. இந்த mallaya dhasar ஒரு இடத்துல போய் ubanyasam பண்ணணும். அன்னைக்கு அவரால் போக முடியல, அவருக்கு உடம்பு அசௌகரியம். அவர் என்ன சொன்னார், பையனை வாரியார் சுவாமிகளை, நீ போயிட்டு வாப்பா, என்னால் முடியல, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நீ அங்கே பேசிட்டு வந்துரு அப்படின்னு முதன் முதலாக அனுப்புகிறார். அன்னைக்கு ஒரு பெரிய கூட்டம், mallaya dhasar வருவார்னு எல்லாம் காத்திருக்காங்க. mallaya dhasar வரல, பையன் வந்திருக்கார் வாரியார் சுவாமிகள். இங்கே அத்தனை பேருக்கும் கொஞ்சம் என்னடா அது, அப்பா வர வேண்டிய இடத்துல பையன் வந்திருக்கான், அப்பாவுக்கு உடம்பு முடியலன்னு சொல்கிறாங்களே, இவன் எப்படி பேசுவான்? எல்லாருக்கும் இருக்காம இருக்குமா? முத முதல்ல வர்றார், அப்பதான் பேசுறதுக்காக வர்றார், இவன் எப்படி பேசுவான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். அன்னைக்கு வாரியார் சுவாமிகள் பேசுகிறார். பேசி முடிச்ச பிறகு அந்த கூட்டத்தில் இருக்கிற அத்தனை பேருமே வாரியார் சுவாமிகளை பாராட்டுகிறார்கள். இதுதான் வாரியார் சுவாமிகளுடைய முதல் ubanyasam.
இவரோட பாணி ரொம்ப தனி. வாரியார் சுவாமிகளது பாணி. இவரை போல ஒரு எளிமையான விஷயங்களை சொல்லக்கூடியவர்கள் வெகு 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 குறைவு. ஒரு சத்தான ஒரு ஆன்மீக விஷயத்தை, ரொம்ப சத்தான ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு வெகு அழகாக எப்படி சொன்னால் பாமர ஜனங்களுக்கு புரியுமோ அதுபோல சொன்னவர் வாரியார் சுவாமிகள். இவரோட கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா பசங்கள், ஸ்கூல் படிக்கிற பசங்க அதிகம் முதல்ல உட்காந்துருப்பாங்க. என்ன காரணம் தெரியுமா? ஏதானு தன்னோட பேச்சு கடையில சிறு சிறு கேள்விகளை அந்த பசங்கள் கிட்ட வாரியார் சுவாமிகள் கேட்பார். என்ன கேள்விகள் கேட்பார்? பிள்ளையாரோட தம்பி பேர் என்ன அப்படிம்பார். ஒருத்தன் முருகன்பான், எழுந்து நெல்லு உனக்கு இந்தா பரிசு அப்படின்னு அவனுக்கு என்னத்தை பரிசாக கொடுப்பார் தெரியுமா? சாக்லேட்டா, இனிப்பு பண்டமா? அதெல்லாம் கிடையாது. முருகனுடைய பிரசாதமான விபூதியை கொடுப்பார். கந்த சஷ்டி கவசம் புஸ்தகத்தை கொடுப்பார். சின்ன சின்ன ஆன்மீக பாராயண நூல்களை கொடுப்பார். அதை பிரசாதமாக கொடுப்பார், தன்னோட பரிசாக கொடுப்பார். அதை வாங்குற பசங்கள் வாரியார் சுவாமிகள்டேந்து வாங்கினோங்கிற ஒரு சந்தோஷம், இதை நம்ம படிக்கணும் அப்படிங்கிற உற்சாகம் அடுத்த பக்கம். அப்படிதான் ஒரு பெரிய ஜெனரேஷனையே வாரியார் சுவாமிகள் தன்னோட காலத்துல தயார் பண்ணினார். வாரியார் சுவாமிகள் தன்னோட 23 வயசுல வீணை வாசிக்க கத்துண்டாராம். வீணை. இந்த mallaya dhasar பத்தி சொல்லும்போது அப்பா கிட்ட இருந்து எல்லாத்தையும் கத்துண்டார். பேசுறது மட்டுமல்ல, இசையை கத்துண்டார், இலக்கண இலக்கியங்களை கத்துண்டார். அந்த காலத்துல ஒரு உபன்யாசகர் அப்படின்னா பேசுறது மட்டுமல்ல, சமயத்துல ஒரு பாடலையும் பாடணும். அந்த பாடலை பாடுகிற போது அந்த ராகத்தோடு பாடணும், அந்த தாளம் இயைந்து வரணும், இதெல்லாம் சேர்ந்து இருக்கணும். இப்படித்தான் வாரியார் சுவாமிகள் அந்த காலத்துல தன்னோட பேச்சில பாடல்களையும் பாடி பக்தர்களுக்கு அப்பேற்பட்ட ஆன்மீக உணர்வுகளை ஓட்டினார். வாரியார் சுவாமிகள் ஒரு முறை திருச்சி மாநகரத்துல ஒரு உபன்யாசத்துக்கு போயிருக்கார். திருச்சி மாநகரத்துல அந்த ubanyasam ஒரு பல நாட்கள், ஒரு 10 நாள்னு வச்சுங்களேன், ஒரு ubanyasam, ஒரு பெரிய தொடர் sorpozhivu நடக்கிறது. திருச்சிக்கு பக்கத்துல வயலூர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு, ஒரு ஸ்தலம் இருக்கு, வயலூர்னு அந்த ஊர் பேரு. அங்க இருக்கிற முருகப்பெருமான் கோவில் வாரியார் சுவாமிகளுக்கு ரொம்பவும் பிடித்தமான கோவில் வயலூர் முருகப்பெருமான் ஆலயம். திருச்சிக்கு வந்திருக்கிற இந்த வாரியார் சுவாமிகளை தான் ஆட்கொள்ள வேண்டும் என்று வயலூர் முருகப்பெருமான் ஆசைப்பட்டான். எப்படி வாரியார் சுவாமிகளை ஆட்கொண்டான்? நாளைய குருவே சரணத்தில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.